வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், தமிழகத்தில் ஒரு பெரிய ஒரு டிபேட் நடந்துட்டு இருக்குங்க. அஜித்குமார் அப்படிங்கிற திருபுவனத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் லாக்அப் டெத் ஆனார் பார்த்தீங்களா? ஸோ அதற்கு இழப்பீடாக தமிழக அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அஜித்குமாருடைய ஃபேமிலிக்கு சில நிதி உதவி வழங்கினாங்க. அஜித்குமாருடைய சகோதரனுக்கு கவர்மெண்ட் வேலை, இலவச வீட்டுமனை பட்டா அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் வழங்கியிருந்தாங்க. இப்போ அதில் தான் ஒரு பெரிய டிபேட் நடக்குது. நவீன்குமாருடைய வழக்கறிஞர் இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் சரி நவீன்குமாரும் சரி என்ன பேட்டி கொடுக்குறாங்கன்னா, இலவச வீட்டுமனை பட்டா தமிழக அரசாங்கம் கொடுத்தாங்களா 3 சென்ட் நிலம், இது அந்த திருபுவனத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பயங்கரமான காட்டு பகுதிக்குள்ளே வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. தண்ணி கூட அந்த ஸ்பாட்டில் வந்து இல்லை. அந்த ஸ்பாட்டில் ஒதுக்கப்பட்ட அந்த 3 சென்ட் நிலத்துக்கான இன்றைய மதிப்பு எவ்வளோ தெரியுமா? ஒரு சென்ட் 2000 ரூபா தானா. 3 சென்ட் வெறும் 6000 ரூபாய்க்கு தான் இப்போது இருக்கக்கூடிய மார்க்கெட் வேல்யூ போகுது. வெறும் 6000 ரூபாய் தான் நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நவீன்குமாருடைய வழக்கறிஞர் வந்து இப்போ பேட்டி கொடுத்துருக்காரு. ரெண்டாவது, நவீன்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு ஒதுக்கப்பட்ட அரசு வேலையிலையும் எனக்கு திருப்தி கிடையாது. என்னுடைய இருப்பிடத்திலிருந்து 80 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் எனக்கு வேலை வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஆவின்ல டெக்னீஷியனாக நவீன்குமார் அவர்களுக்கு அரசு வேலை ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. நவீன்குமார் என்ன சொல்றாரு, 80 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நவீன்குமார் பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ எங்களுக்கு ஜஸ்டிஸ் வேணும், நீதி வேணும் அப்படின்னும் பேட்டி கொடுத்துருக்காரு நவீன்குமார் அவர்கள். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக், சீனாவில் புதிய விவாகரத்து சட்டம் வந்து அமலுக்கு வந்திருக்கு. இந்த புதிய விவாகரத்து சட்டம் என்ன தெரியுமா சொல்லுது? விவாகரத்து ஆனதுக்கப்புறம் சொத்து இருக்குல்ல, இப்போ கணவன் வந்து சொத்து வாங்க மனைவி பணம் கொடுத்து உதவி இருந்தாலும் அந்த சொத்து கணவனுக்கே சொந்தம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புதிய விவாகரத்து சட்டம் சொல்லுதுங்க. அது மட்டும் இல்லாமல் விவாகரத்திற்கு பிறகு கணவன் மனைவிக்கு வந்து அந்த ஜீவனாம்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்குல்ல, மனைவிக்கு கொடுப்பாங்களே, அதெல்லாம் இனி கிடையாது, ரத்து அப்படின்னு சொல்லிட்டு புதிய விவாகரத்து சட்டம் சீனால அமலுக்கு வந்திருக்கு. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ஒன்று. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, பினராயி விஜயன் இருக்கார்ல, கேரளாவுடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் அவர்கள் ஸோ மருத்துவ ட்ரீட்மெண்ட்டுக்காக அமெரிக்கா பயணம் மேற்கொண்டிருக்காரு. 10 நாட்கள் அமெரிக்காவில் தங்கி அவர் மெடிக்கல் செக்கப்பு, ட்ரீட்மெண்ட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு இந்தியா திரும்புவார் அப்படின்னு கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லியிருக்காங்க. இப்போ பாஜகவினர் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, எதுக்கெடுத்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சி அமெரிக்க ஏகாதிபத்தியமே அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவுக்கு எதிராக பேசிக்கிட்டே இருப்பாங்க. மருத்துவமா கியூபாக்கு போங்க, கியூபால மருத்துவம் அவ்வளவு குவாலிட்டியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க கம்யூனிஸ்ட். அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் கியூபாவுக்கு போயிருக்க வேண்டியதானே, ஏன் அமெரிக்காவுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்காக போகிறாரு? அப்போது கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர்கள்லாம் வெளியில் பேசுறது ஒன்று, அவங்க வாழ்றது ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜக விமர்சனம் பண்ணுறாங்க. இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேற்றைக்கு வந்து ஜூலை 8ஆம் தேதி. இந்த ஜூலை 8ஆம் தேதி அப்படிங்கிறது பாஜக தொண்டர்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலான ஒரு தினம் தமிழக பாஜகவுடைய கேடர்ஸ்க்கு. ஏன்னா ஜூலை 8 தான் ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்பாக தமிழக பாஜகவுடைய மாநில தலைவராக அண்ணாமலை வந்து நியமனம் செய்யப்பட்டார். டெல்லி மேலிடம் அண்ணாமலையை மாநில தலைவராக அப்பாயிண்ட் பண்ண தினம் தான், அந்த அறிவிப்பு அதிகாரப்பூர்வமாக வெளியான தினம் தான் ஜூலை 8. இது வரைக்கும் தமிழக பாஜகவுடைய ஸ்டேட் பிரசிடென்ட்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த லிஸ்டெல்லாம் எடுத்து போட்டீங்க அப்படின்னா மிகவும் தொண்டர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தலைவராக அண்ணாமலை தான் இருக்காரு, அண்ணாமலை தான் இருந்தார் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இருக்காருன்னு ஏன்டா சொல்ற, அவர் தான் இப்போ மாநில தலைவர் இல்லையே அப்படின்னு சில பேர் கேட்கலாம். மாநில தலைவர் பதவி இல்லைனாலும் அவருக்கு அந்த அளவுக்கு ஆதரவு இன்னும் இருக்கு. அவருக்கான ஆதரவு இன்னும் 1% கூட டிராப் ஆகலை அப்படிங்கிறதான் கள நிலவரமாக இருக்கு. ப்ரூவ் பண்ணி காமிச்சாரு. 3 விழுக்காடுலேருந்து 11 விழுக்காடுக்கு மேலே கட்சியை வளர்த்தி அதை ப்ரூவ் பண்ணி காமிச்சாரு. லோக்கல் பாடி எலெக்ஷனில் தனியாக நின்று பல கவுன்சிலர்ஸ், பல எம்சி கொண்டு வந்து காமிச்சாரு. பார்லிமெண்ட் தேர்தல்லையும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்தாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, 234 சட்டமன்ற தொகுதிகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 75க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பாஜக செகண்ட் பொசிஷன் வாங்கியிருந்தாங்க. அதிமுகவை தேர்டு பிளேஸுக்கு தள்ளி செகண்ட் பொசிஷன். எவ்வளவு கான்ஸ்டிடியூன்சி? 75க்கும் மேற்பட்ட, 78 கரெக்டாக சொல்லணும்னா bjp செகண்ட் பொசிஷன். இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஒரு ரெக்கார்டு, அதை கொண்டு வந்து காமிச்சாரு அண்ணாமலை. ஸோ ஆனால் இப்போ தொண்டர்களுக்கு ரொம்ப வேதனை தரக்கூடிய விஷயம் என்னன்னா, நல்ல டைரக்ஷனில் கட்சி போய்க்கு இருந்துச்சு, வளர்ந்துக்கு இருந்துச்சு. ஆனால் ஏன் டெல்லி மேலிடம் இந்த தவறை பண்ணாங்க? இந்த நேரத்தில் எதுக்காக அண்ணாமலையை தலைவர் பொசிஷன்லேருந்து மாற்றினாங்க? மாற்றிருக்கக்கூடாது. சரி, அதிமுக கூட்டணிக்காக அண்ணாமலையே நான் ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாலும் டெல்லி மேலிடம் விட்டுருக்கக்கூடாது. தொகுதி பங்கீட நாங்கள் ஸ்ட்ராங்காக முடிச்சு தரோம், நீங்கள் எவ்வளோ தொகுதிகள் கேட்குறீங்களோ அவ்வளோ தொகுதிகளை நாங்கள் அதிமுக கிட்டேருந்து வாங்கி தரோம், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துகிறோம், நீங்கள் தலைவர் பொசிஷன்லேருந்து நீங்கள் மாறிடக்கூடாது, மாறினா தொண்டர்கள் வந்து வீக் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை டெல்லி மேலிடம் அண்ணாமலையை சமாதானப்படுத்தி அவர் அதிலே ஸ்டே பண்ண வச்சிருக்கணும். இன்னும் அந்த லாஸ்ட் 3 months அவருடைய கேப்டன்சியை தொண்டர்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. இன்னும் அண்ணாமலை கண்டினியூ ஆயிருந்தாருன்னா இந்நேரம் களம் எவ்வளவு தீயா தெரியுமா இருந்திருக்கும். அதுவும் இப்போ அஜித்குமாருடைய லாக்அப் டெத் நடந்த இஷ்யூ இருக்குல்ல, அதுக்கெல்லாம் மிகப்பெரிய அளவில் போராட்டம் நடத்தி இந்தியா முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருப்பார். லாஸ்ட் 3 months பயங்கரமாக மிஸ் பண்ணுறாங்க அண்ணாமலையை பாஜக தொண்டர்கள். ஸோ ஜூலை 8 தான் அண்ணாமலை மாநில தலைவராக பதவியேற்ற தினம். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மற்ற கட்சியை சேர்ந்தவர்களே, இல்லை அண்ணாமலையை பிடிக்காதவர்களே, பாஜகவை பிடிக்காதவர்களே அண்ணாமலையுடைய அந்த லாஸ்ட் 3 years எஃபர்ட்டை இப்போ பாராட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. மாரிதாஸ் நேற்று சொன்னார்ல, அண்ணாமலை இருக்கும்போது கட்சி உயிர்ப்புடன் இருந்துச்சு, ஆனால் இப்போ அது மிஸ் ஆகுது அப்படின்னு மாரிதாஸ் சமீபத்தில் சொன்னார். மாரிதாஸ் பொழுதனைக்கு அண்ணாமலையை திட்டக்கூடியவர். இப்போ பொன்ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு? 3 விழுக்காடுலேருந்து 11 விழுக்காடுக்கு மேலே கட்சியை வளர்த்தவர் அண்ணாமலை. இப்போ அண்ணாமலையை ஒதுக்கி வச்சுட்டு அதிமுக பாஜக கூட்டணி அப்படிங்கிறது என்ன பண்ணாலும் அது தொண்டர்கள் மத்தியில் ஜெல் ஆகாது அப்படின்னு பொன்ராஜ் பேசுறாரு. ஸோ இப்போ இவங்களுடைய வீடியோக்கெல்லாம் வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.